Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பொன் ஒன்று கண்டேன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ஜியோ சினிமாவில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கும்போதே எனிமையாக இருக்காங்க. அதுக்கு காரணம் அந்த ஸ்கூலில் படிக்கிற ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணை ரெண்டு ஹீரோவும் லவ் பண்ணுறாங்க. ஒரு பிரச்சனையில் அந்த பொண்ணு அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியே போயிருது. இதுக்கப்புறம் ரெண்டு ஹீரோவும் வளர்ந்துருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் அசோக் செல்வன், இன்னொருத்தர் வசந்த் ரவி. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்றாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட சண்டை என்னாச்சு, இவங்களோட லைஃப்ல அடுத்தடுத்து நடக்கிற சம்பவம் என்ன, சின்ன வயசுல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணின பொண்ணை பார்த்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பிரியா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அசோக் செல்வன், வசந்த் ரவி, ஐஸ்வர்யா லட்சுமி, தீபா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ அசோக் செல்வன் மற்றும் வசந்த் ரவி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஹீரோனி ஐஸ்வர்யா லட்சுமியும் ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. படத்தில் நடிச்ச மற்ற எல்லாருமே தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. படத்துல தீபா அக்காவோட ஸ்லாங்கும் காமெடியும் சூப்பரா இருந்துச்சு. படத்துல ரெண்டு ஹீரோவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட பாண்டிங் ஓரளவு ஓகேவா இருந்துச்சு. படத்துல உள்ள சில ஹியூமர் போர்ஷன் நல்லா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், சில படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போகும், இல்லைன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்லோவா போகும். இந்த படத்துல ஃபுல் படமுமே ரொம்ப ஸ்லோவா போகுது. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்க்ரீன் பிளே தான். படத்தோட ஸ்க்ரீன் பிளே எங்கேயுமே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. படத்தோட கதை அது பாட்டு போயிட்டே இருக்கு. எப்பண்டா படம் முடியும்னு இருக்கு. இந்த படம் நம்மளோட பொறுமையை ரொம்பவே சோதிக்குது. ஒரு படத்துல கவுண்டமணியும் செந்திலும் வடிவேலுவோட தங்கச்சி மணிமேகலைய பொண்ணு பார்க்க போயிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லி நான் ஒரு பேமாளி, நான் ஒரு மொல்ல மாதிரி, நான் ஒரு புறம்போக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இந்த படத்துலயும் ரெண்டு ஹீரோவும் ஹீரோயினி தன்னோட லைஃப் பார்ட்னரா ஆகணும்னு நினைச்சு வாய்ச்சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா ரொம்ப சில்லியா இருந்துச்சு. படத்துல யார் கூட யார் ஒண்ணு சேர்ந்தா அப்படின்னு படம் பார்க்குற நமக்கு கடைசி வரை தெரியல. படத்தோட டைரக்டருக்கு அது தெரியுமோ இல்லையோ, அவங்களுக்கே தெரியாதனாலதான் படத்துல அதை காட்டவே இல்லை. படத்துல ஓயாம பாட்டு வந்துட்டே இருக்கு. நின்னா பாட்டு, உட்கார்ந்தா பாட்டு, பேசினா பாட்டு, இப்படி படம் ஃபுல்லா பாட்டு வந்துட்டே இருக்கு. அதுல ஒரு பாட்டு கூட உருப்படி இல்லை. நல்ல வேளை இந்த படம்லாம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகல. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்னு எதுவுமே இல்லை. படத்தோட எமோஷனல் சீன்ஸ் எதுவுமே சுத்தமா கனெக்ட் ஆகல. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஜியோ சினிமால அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.